தற்போதைய அண்மைச் செய்தி, மதுரை மாநகராட்சி முறைகேடு விவகாரத்தில் 5 மண்டல தலைவர்கள், 2 நிலைக்குழு தலைவர்கள் ராஜினாமா செய்ய முதல்வர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மு.க.ஸ்டாலினின் உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக கவுன்சிலர்கள் தற்போது அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜினாமா ஏற்பு தொடர்பான தகவல் தீர்மானத்தில் இடம்பெற்றதற்கு திமுக மாமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து தற்போது அமளியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராஜினாமா தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது என்று திமுக கவுன்சிலர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்தான விரிவான தகவல்.
மதுரை மாநகராட்சியில் திமுக மேயர் பொறுப்பேற்ற பின்பாக தொடர்ந்து வரி முறைகேடு செய்ததில் 200 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடைபெற்றதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் ஏற்கனவே இருந்த மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் இது தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக புகார் அளித்து இந்த வரி முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்தி 10க்கும் மேற்பட்ட மாநகராட்சி பணியாளர்கள், அலுவலர்கள் மற்றும் இடைத்தரகர்கள் உள்ளிட்டோர்களை கைது செய்திருக்கிறார்கள். இதே போன்று இந்த தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் மனு தொடரப்பட்டு அந்த மனு மீதான விசாரணையின் பொழுது உயர்நீதிமன்றம் டிஐஜியாக இருக்கக்கூடிய மதுரை சரக டிஐஜியாக இருக்கக்கூடிய தலைமையில் விசாரணை குழுவும் அமைத்து உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று 41வது மாநகராட்சி மாமன்ற கூட்டமானது மேயர் இந்திராணி தலைமையில் தொடங்கி நடைபெற்றது. இந்த நிலையில் வரி முறைகேடு தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடுமையான அமளியை ஏற்படுத்தி அவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். பின்னர் இந்த மாமன்ற கூட்டம் தொடங்கிய பின்பாக முதல் தீர்மானமாக ஏற்கனவே இந்த முறைகேடு தொடர்பாக முதலமைச்சர் உத்தரவுப்படி 5 மண்டல தலைவர்கள் மற்றும் 2 நிலைக்குழு தலைவர்கள் ராஜினாமா செய்திருந்த நிலையில் அது தொடர்பான ராஜினாமா ஏற்கப்பட்டது தொடர்பான அந்த தீர்மானம் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த தீர்மானம் தொடர்பான முதல் தீர்மானமாக இடம்பெற்றிருந்த நிலையில் முதலமைச்சர் உத்தரவுப்படி ராஜினாமா செய்த அந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக மாமன்ற உறுப்பினர்களே மாநகராட்சி ஆணையாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். எதற்காக இந்த தீர்மானத்தை இந்த தீர்மான நகலில் இடம்பெற வைத்தீர்கள் என கேள்வி எழுப்பினார்கள். அப்போது இது போன்ற ஒரு தகவல்களை மாமன்ற கூட்டத்தில் தெரிவிப்பது எங்களது கடமை என்ற அடிப்படையில் தான் இது போன்று தீர்மானத்தை நிறைவேற்றி அதை பதிவு செய்திருக்கிறோம் என குறிப்பிட்டார்கள். தொடர்ச்சியாக திமுக மாமன்ற உறுப்பினர்கள் இது போன்ற ஒரு முதலமைச்சர் ஏற்கனவே அறிவித்து வெளியிடப்பட்ட ராஜினாமா ஏற்பு என்ற அந்த தீர்மானத்தை இது போன்ற மாநகராட்சி கூட்டத்தில் பதிவிட்டதற்கு தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து அதற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியவாறு மாநகராட்சி ஆணையரிடம் வாக்குவாதம் செய்த சம்பவம் என்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, மிகவும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. முதலமைச்சருக்கு உத்தரவுக்கு எதிராக எதற்காக திமுக உறுப்பினர்கள் இதுபோன்று மண்டல தலைவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து இதுபோன்று வாக்குவாதம் செய்தார்கள் என்ற ஒரு கேள்வியும் கூட எழுந்திருக்கிறது. ஏற்கனவே முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து கைது செய்யப்படக்கூடிய நிலையில்தான் அந்த மண்டல தலைவர்களும் அதே போன்ற நிலைக்குழு உறுப்பினர்களும் மாமன்ற கூட்டத்திற்கு வருகை தராத நிலையில் முதலமைச்சருடைய அந்த உத்தரவுக்கு எதிராக அந்த திமுக மாமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்பிய சம்பவம் என்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சிக்கந்தர்.